Okay, welcome to Next Level Academy. பிசியில் கேட்ட ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் எடுத்துட்டு வந்திருக்கேன். இப்போ நமக்கு அடுத்து நவம்பர் 9 வந்து பிசி எக்ஸாம் வருது. நம்ம சேனல் அதுக்காக வீடியோஸ் போட்டுட்டு இருக்காங்க. பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஓகே, விடுபட்ட இடத்தை நிரப்புக. அதாவது மிஸ்ஸிங் நம்பர்ஸ். எல்லா கொஸ்டின் பேப்பர் எடுத்தாலும் ரெண்டு மிஸ்ஸிங் நம்பர் இருக்கு. 25 சைக்காலஜி கொஸ்டின்ஸ்ல ரெண்டு மிஸ்ஸிங் நம்பர் நமக்கு வந்து கொடுக்குறாங்க. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? 6, 17, 39, 72. ஃபர்ஸ்ட் ஒரு மெத்தட் கத்துக்கணும் நம்ம. என்ன மெத்தட்னா, ஃபர்ஸ்ட் ஒரு மிஸ்ஸிங் நம்பர்ல கம்மி கம்மியா நம்பர் ஏறி இருக்கா, அதிக அதிகமா நம்பர் ஏறி இருக்கான்னு பார்க்கணும். கம்மி கம்மியா ஏறி இருந்தா அது ஒரு ஆடோ இல்ல சப்ட்ராக்டோ பண்ணிருப்பாங்க. ஒரேடியா அதிக அதிகமா ஜம்ப் ஆயிருந்தா அது ஒரு மல்டிப்ளிகேஷன் இல்ல ஸ்கொயர் கியூப் பண்ணிருப்பாங்கன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ இங்க கம்மி கம்மியா தான் இருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன பார்க்கலாம்? ஃபர்ஸ்ட் ஒரு டிஃபரன்ஸ் பார்க்கலாம். 6க்கும் 17க்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன? 11. நெக்ஸ்ட் 39க்கும் 17க்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன? 2. இது 2, 22. நெக்ஸ்ட் 72க்கும் 39க்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்ன? இங்க பண்ணா இங்க 6, 12ல 9 போச்சுன்னா 3, இங்க 6ல 3 போச்சுன்னா 3, 33. அப்ப 11, 22, 33 இப்படி போயிருக்காங்க. அப்ப நெக்ஸ்ட் 72வை பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் ஆப்ஷன்ல அப்ப நெக்ஸ்ட் 44 பண்ணி பார்க்கலாம். 72, 44, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 116 ஆப்ஷன்ல இருக்கா? 116. இப்போ உங்களுக்கான மெத்தட் என்னன்னா, இதே மாதிரி ஒரு மிஸ்ஸிங் நம்பர் இதுலயும் பாருங்க, கம்மி கம்மியா ஜம்ப் ஆயிருக்கு, பிளஸ் மைனஸ் பண்ண மாதிரி இருக்கு. இதுக்கு என்ன ஆன்சர் சொல்லிட்டு நீங்க கமெண்ட் போட்டுருங்க. இதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் டிஸ்கஷன்ஸ் நிறைய வேணும்னா நம்ம சேனலை லைக், சப்ஸ்கிரைப், ஃபாலோ பண்ணிருங்க. Thank you.